தனுசு ராசி நேயர்களே, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு அதியோக ராஜயோக பலன்களை தரப்போகிறார். குரு பயிற்சி ஏழாம் இடத்திற்கு செல்வதால் குரு தன் வீட்டையே, அதாவது தனுசு ராசியவே மிதுனத்திலிருந்து பார்க்க போகிறார். அதனால் இவர்களுக்கு இதனால் வரை இருந்த உடல்நிலை மாற்றம் என்பதை இனிமேல் பார்க்க போகிறீர்கள். நோய் நொடியால் அவதிப்பட்டவர்கள், வயிற்றில் பிரச்சனை உள்ளவர்கள் எல்லாருக்கும் ஒரு சிறந்த ஒரு மருத்துவம் கிடைத்து உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் என்பது கிடைக்கும். தோற்ற பொலிவு ஏற்படும். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டு மேலும் மேலும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்து வந்த உங்களுக்கு குருவினால் அதியோக பலன்களை தருகிறார். அடுத்த இடத்தில் ராகு, அவர் நாலாம் இடத்தில் நின்று சுகங்களை கெடுத்து கொண்டே இருந்தார். அதிகமான துன்பங்கள், வேதனைகள், பெரியவர்கள் யாருக்காவது ஒரு கர்மத்தை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் என உங்களின் மனதை வாட்டும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்ததை கடந்த ஏழரை சனி காலத்திலிருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வந்திருக்கிறது. அதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மூணாம் இடத்து ராகு என்பவர் கொடுக்கப் போகிறார். மூணாம் இடத்தில் ராகு வந்து சனியோட வீட்டில் இருப்பதால் சனி பலம், அதாவது ஏழரை சனி முடிந்ததற்குரிய முழு பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஆற்றல் என அத்தனையும் சுபயோக பலன்களாக ராகு கொடுக்கப் போகிறார். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேது பகவான் அமர்ந்து இருப்பதால் ரசாயனத்துறையில் இருப்பவர்களுக்கு அதியோக பலன்கள் என்பது உண்டு. அதே நேரம் மருத்துவம் தொடர்பான கெமிக்கல் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் என்பது கிடைக்கும். கமிஷன் வகையில் திடீர் லாபம், அதிர்ஷ்டம் ஏற்படும். அதாவது ஸ்பெக்குலேஷன், அடுத்ததாக ஷேர் மார்க்கெட், மேலும் ரியல் எஸ்டேட், இப்படி கமிஷன் வரக்கூடிய தொழில்கள் அனைத்திலும் மிகப்பெரிய லாபங்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் அள்ளி கொடுக்கப் போகிறார். ஏனால் ராகுவை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டத்தை கொடுப்பார். அதிகமாக சிலருக்கு பிரம்மாண்டமான வீடு வாகன யோகம் என்பதை கொடுக்கப் போகிறது. வீடு கட்டாமல் இருந்தவர்களுக்கு வீடு அமையும். வீடு லோனால் அதை கட்ட முடியாமல் அவதிப்பட்டவர்களுக்கு கடனை அடைத்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தொடங்கப் போகிறீர்கள். சந்தோஷகரமான நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மேலும் மேலும் நன் நல்ல நல்ல விஷயங்கள் நடந்து உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நன்மைகளை இந்த ராகு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கப் போகிறார். நாலாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சியாவது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி என்றாலே தாயார், தாய் வழி சொந்தங்களுக்கு யாராவது ஒருவருக்கு கண்டத்தை ஏற்படுத்தும். வீடு விஷயங்களில் உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்கி வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை சனி பகவான் கொடுக்கப் போகிறார். அங்கு குருவின் வீட்டிலே அமர்வது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியில் புதிய வீடு கிடைக்க வாய்ப்பு உண்டு. நெடுநாள் கனவுகள் சந்தோஷங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு யோகத்தை நான்காம் இடத்து சனி தரப்போகிறார். மொத்தத்தில் கோச்சார கிரகங்களான ராகு மூணாம் இடத்திலிருந்து தைரியத்தையும் நாலாம் இடத்திலிருந்து வீடு வாகன சந்தோஷங்களை தைரியமான முடிவுகளால் அதை வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கிறார். அடுத்ததாக குரு பகவானும் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக பார்த்து உங்களை உற்சாகம் அடைக்க போகிறார். ஆக மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதியோக லாபங்களை கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது.